எனக்கு முனிதத்துவத்தில் பிறந்த பெண்களின் பொது லட்சண பலன்களைப் பற்றி கூற முடியுமா? அதாவது அஸ்தம், திருவாதிரை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நான்கு நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் முனி தத்துவத்தில் பிறந்தவர்கள் ஆவார்கள். மேலும் முனி தத்துவத்தில் பிறந்த பெண்களை பற்றி கூறிக்கொண்டே இருக்கலாம். மிகவும் அழகானவர், அமைதியாக இருப்பார்கள், கணவரிடம் அன்பனவர்கள். இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். முனி தத்துவத்தில் பிறந்தவர்களைப் பற்றி கூறுவதற்கு மிக அதிகமாக உள்ளது. அவற்றையெல்லாம் உனக்கு கூறுகிறேன்.
சாலவே கால்களொத்து சடக்கென எழுந்திருக்கும். வேலவே விழிகள் கொல்லும் மெல்லிய வல்லியாகும். மாலவே விழிக்கும் போது வசியமே வல்லியாகும். கோலமாம் சிவப்பு மேனி கூர்முனி இன்பப் பெண்ணே.
இந்த பாட்டுக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? தெரியாது, நீங்களே கூறுங்கள். மாந்தளிர் அணைய மேனி மதிமுகம் வடிவம் துய்யாள் ஏந்திய நளின கொங்கை இடைமெலின் தொட்கச் சோறும் காந்தளின் மலர்கள் போல கைவில் கழுத்து நீளும் மாந்தரின் இச்சை யாகும் மாமுனி மங்கைதானே.
முனி தத்துவத்தில் பிறந்தவள் கால்கள் ஓர் அளவாக எழுந்தும் விரைந்தும் நடப்பாள். இவள் பார்வையின் மயக்கம் ஆணைக் கொல்லுவதாகும். தன் கணவனை கொஞ்சி அழைப்பாள். தன் கணவனை வசப்படுத்திக் கொள்வாள். அழகன மேனிவாகு கொண்டவள், செந்நிறமும் உள்ளவள்.
இவள் மாந்தளிர் போல் சிவந்த மெல்லிய மேனி உள்ளவள். பூரண சந்திரன் போன்ற முகமும் புனித வடிவழகும் உள்ளவள். மேல் நிமிர்ந்த செழிப்பான மார்பகங்களும் அதைத் தாங்கிய வாடி மெலிவது போன்ற மெல்லிய இடையுடையவள். காந்தள் மலர் போல் கை கால் விரல்கள் எல்லாம் மெல்லிதாக உடையவள். நீண்ட கழுத்துள்ளவள். எந்த ஆண் பார்த்தாலும் இச்சைப்படும் அளவிற்கு அழகியவள். செவ்விளந்தளிர் போல் மேனி திரண்டதாள். உருண்ட தோளால் கொவ்வைவாய் குமிழின் மூக்கும் குனிசிலை புருவமாகும். நவ்வி போல் நவின்ற கண்ணாள் நளின மொட்டனை கொங்கை இவ்வுருவுடையளாகும். இருடி தத்துவத்தினாலே முனி தத்துவத்தில் பிறந்தவள் இளந்தளிர் போல் மேனி மென்மையானவள். திரண்டுருண்ட தொடை கால்களுடையவள். கொவ்வை கனி போன்ற சிவந்த இதழுடையவள். குமிழ் போன்ற சிறிய மூக்குடையவள். வளர்ந்த குவிந்த தாமரை மொட்டை போன்ற இளம் மார்பகமுடையவள். இப்படி பெண்ணின் அழகையெல்லாம் பல வகையிலும் பெற்றவள் இவள் ஆவாள். முனி தத்துவத்தில் பிறந்தவள் இளந்தளிர் போல் மேனி மென்மையானவள். திரண்டுருண்ட தொடை கால்களுடையவள். கொவ்வை கனி போன்ற சிவந்த இதழுடையவள். குமிழ் போன்ற சிறிய மூக்குடையவள். வளர்ந்த குவிந்த தாமரை மொட்டை போன்ற இளம் மார்பகமுடையவள். இப்படி பெண்ணின் அழகையெல்லாம் பல வகையிலும் பெற்றவள் இவள் ஆவாள்.